ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குறது Q and A section. கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஆனந்த் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, செல்வ மகன் திட்டம் என்று ஏதாவது இருக்கா, அதனுடைய பெனிஃபிட்ஸ் ப்ளீஸ் டெல் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ செல்வ மகன் செல்வ மகள் திட்டங்களாக கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தை வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தையா இருக்குது, பிறந்த குழந்தையா இருக்குது, அதுக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக post office இல் போய் ஓப்பன் பண்ணலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அந்த பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா அந்த பிரான்ச்சிலேருந்து ஓப்பன் பண்ணலாம். இதை பற்றி கூட ஒரு ஒரு வீடியோ வந்து நம்ம ஸ்டீஃபன் சார் வந்து ஒரு டீட்டெயில் இன்டர்வியூ பண்ணி போட்டிருக்காரு. நீங்கள் அந்த பாப்புலர் வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான ஒரு ஃபுல் ஆன்சர் அதில் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு சுருக்கமாக வந்து ஒரு பதில் சொல்கிறேன். செல்வ மகன் திட்டம் நான் ஜென்ரலாக யாருக்காக சொல்லுவேன்னா, யார் யாரெல்லாம் வந்து இப்போ தான் வந்து ஒரு சிறு சிறிய அமௌண்ட்டு தான் உங்களால் சேவ் பண்ண முடியும், அண்ட் இப்போ தான் உங்களோட சேலரி வந்து ஒரு பத்தாயிரம் இருக்குது, பதினஞ்சாயிரம் இருக்குது, இருபதாயிரம் தான் இருக்குது, அதுவும் வந்து நான் ஒரு கிராமத்தில் இருக்கேன், எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஆனால் ஏதோ வந்து என்னால் ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, எனக்கு வந்து பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த மாதிரியான கீழ் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களோட குழந்தையோட ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இந்த செல்வ மகள் செல்வ மகன் திட்டம் அதில் போய் கேட்டுட்டு post office இல் வச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல திட்டம். அதே மாதிரியாக நீங்கள் வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்துக்கு வந்துடுறீங்க. மேல்தட்டு வர்க்கம்னா நான் சொல்கிறேன்னா, ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறீங்க. சம்பாதிக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா பணத்தை எங்கே வைக்கிறது அப்படின்னு தெரியல, லைக் நிறைய இடத்துல டெபாசிட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா வருடத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், திருப்பி சொல்கிறேன், ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கூட இதில் போடலாம். கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில் இந்த பர்டிகுலர் ஸ்கீமுக்கு மட்டும்தான் ஹையஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. பிபிஎஃப்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஒன் தான் கொடுக்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பாயிண்ட் டூ கூட வரும். ஆனால் இது ஒரு கேரண்டீட் ரேட்டாக கன்ஃபார்ம்ட் ரேட்டானா கிடையவே கிடையாது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரேட்டை சேஞ்ச் பண்ணிகிட்டே வருவாங்க. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த, அதாவது உங்களுடைய பையனாக இருந்தாலும் சரி உங்களோட பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. இதனுடைய திட்டம் வந்து நீங்கள் இருபத்தோரு வருஷம் வரைக்கும் கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கான்ட்ரிபியூஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் போடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ET Tamil நேயர்கள் போய் பாப்புலர் வீடியோஸ்னு ஒன்று இருக்குது, அதில் போய் பாப்புலர் வீடியோஸில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய இன்சைட்ஸ் கிடைக்கும். பாலாஜி பாலா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்பிஎஸ் பற்றி லாஸ்ட் இயர் தான் தெரிந்து சேர்ந்தேன், பன்னிரெண்டாயிரம் உள்ளது, அறுபது வயதும் ஆகிவிட்டது, எனக்கு இப்பொழுது ஐந்தாயிரம் பென்ஷன் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்கிறார்.
ஸோ மிஸ்டர் பாலாஜி, நான் வந்து ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பென்ஷன் கார்பஸ் வந்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது அப்படின்னு தயவு செஞ்சு இருந்ததுனாக்க உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபுல் வித்ட்ராயல் கொடுத்துடலாம். ஆஃப்டர் சிக்ஸ்டி இயர்ஸ் கொடுத்து ஃபுல் வித்ட்ராயல் கொடுத்துடலாம். இந்த என்பிஎஸ் ஸ்கீம் வந்து யாருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கேன், இல்லைனா நான் ஒரு ஆர்மியில் இருக்கேன், இல்லைனா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீசஸில் இருக்கேன். அந்த மாதிரி இருக்கும்போது எம்ப்ளாயரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க பென்ஷனுக்கு. நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களும் எம்ப்ளாயரும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நீங்கள் எம்ப்ளாயியாக ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து இந்தியாவில் உள்ள டியர் ஒன் ஐடி நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட பேசிக் சேலரி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், காக்னிசண்டாக இருக்கட்டும், இல்லைனா இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவங்களுடைய பேசிக் சேலரி வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு பெர் மந்த் ஃபோர்டீன் பர்சன்ட் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து செவன் தௌசண்ட் ருபீஸ் வருது. இந்த மாதிரியான உள்ள கார்பஸை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு கம்பவுண்டிங் எஃபெக்டோட, ஏன்னா அவங்களோட பேசிக் சேலரி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அஞ்சு பர்சன்டாவது இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா என்பிஎஸ்னுடைய, அதாவது கார்பஸ்ன்னு சொல்லுவோம், அந்த கார்பஸ் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கூட போகலாம், ஒன் க்ரோர் கூட போகலாம். இந்த மாதிரியாக ஒரு பெரிய கார்பஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு என்பிஎஸ்ல கார்பஸ் இருந்ததுன்னா அப்போ வந்து நீங்கள் கேட்குற அந்த டெஃபர்மெண்ட் ஆப்ஷன் சொல்லுவோம். அந்த டெஃபர்மெண்ட்னா என்ன? Deferment of annuity or deferment of pension சொல்லுவோம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய கேஸில் பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, என்கிட்ட பன்னெண்டாயிரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிவிடுங்க. சரி சார், எனக்கு ஐயாயிரம் ரூபாய் எனக்கு பென்ஷன் வேணும், அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன், அதாவது சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்குது ஒரு அருமையான சொல்யூஷன் வேணும்னா அது பேர் வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராயல் பிளான். அதை பற்றி நம்ம ettamil நேயர்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க ஒரு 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 கோடி நீங்கள் போடுறீங்க, இல்லை ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து லட்ச ரூபா போடுறீங்கன்னாக்க ஒரு நைன் பர்சன்ட் வித்ட்ராயல் ரேட் பண்ண முடியுமா? எஸ்டபிள்யூபியில் நைன் பர்சன்ட் வித்ட்ரா பண்ண முடியுமானா கண்டிப்பாக நைன் பர்சன்ட் வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ பத்து லட்சத்துக்கு நைன் பர்சன்ட்னா தொண்ணூறாயிரம் ரூபாய், ஒரு மாதத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வரும். Seven thousand five hundred per month வரும். அதை நீங்கள் எஸ்டபிள்யூபி மாதிரி எடுக்கலாம். சார் நான் இதை லிக்விட் ஃபண்டில் போட்டு இந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லிக்விட் ஃபண்டில் போட்டு பண்ணலாம். ஆனால் உங்களுடைய கார்பஸ் வந்து டிப்பாக ஆரம்பிச்சிடும். ஏன்னாக்கா லிக்விட் ஃபண்ட் உங்களுக்கு கொடுக்கறது ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு ரெகுலர் சேவிங்ஸ் ஃபண்ட் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு பர்சன்ட் எதிர்பார்க்கறது எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் ஒரு ஒம்பது பர்சன்ட் மாதிரி எனக்கு வேணும், எனக்கு வந்து ஒரு சேஃபாக விட்ரால் இருக்கணும், நான் கார்பஸ் மேலே போனாலும் கவலைப்பட மாட்டேன், கீழே போனாலும் கவலைப்பட மாட்டேன், நான் வந்து எனக்கு அறுபது வயசு ஆகுது, நான் வந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கணும், அதுவும் டேக்ஸ் வேறு நான் சேவ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் போட்டாலும் சரி, இல்லைன்னா பிரதான் மந்திரி வியாய் வந்தன யோஜனால போட்டாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்தாலும் அது வந்து டேக்ஸபிள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு சொல்லுவோம். அந்த பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டில் இந்த மாதிரி ஒரு நைன் பர்சன்ட் விட்ரால் ரேட் போட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு வாங்கினீங்கன்னா கூட டேக்ஸ் இம்பேக்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் எனக்கு மந்த்லி எஸ்டபிள்யூபி மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்டபிள்யூபி தான் இருக்கிறதுலே ஒரு அருமையான திட்டம். அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். முரளிதரன் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. வணக்கம் சார், இப்பொழுது நான் மாதம் மூவாயிரம் வீதம் ஐந்து வருடத்திற்கு எஸ்ஐபியில் பணம் செலுத்திய பிறகு என்னுடைய டைம் பீரியட் முடிந்ததும் நான் அந்த பணத்தை எடுக்காமல் ஒரு பத்து ஆண்டுகள் அந்த அக்கவுண்டில் பணத்தை வைத்திருந்தால் எனக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு வரும்? மொத்தமாக நான் எடுக்கும் பொழுது, அதாவது ஆண்டிற்கு எவ்வளவு வட்டி எனக்கு கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு Muralidharan. So first of all வந்து இந்த கொஸ்டின் வந்து ஒரு அருமையான கொஸ்டின். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இப்போ என்னால் சேவ் பண்ண முடியுது, மூவாயிரம் ரூபா சேவ் பண்ண முடியுது. ஒரு பத்து வருஷத்துக்கு நான் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் விட்டுட்டு அந்த பணத்தை டெஃபர்மெண்ட் பண்ணுறேன். அது பண்ணிவிட்டு நான் எடுக்கிறேன், எனக்கு எவ்வளோ வட்டி வரும்னு கேட்குறாரு. மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரெண்டு விதமான வருமானம் வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. Two two types of income உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு டிவிடெண்ட் ஆப்ஷன், அதை வந்து ஐடிசிடபிள்யூன்னு சொல்லுவோம். Income cum dividend capital withdrawal ஒரு வாட்டர் கம் விட்ரால், ஐடிசிடபிள்யூ ஒரு ஆப்ஷன் சொல்லுவோம். அப்படியா இருந்ததுன்னா அவங்க எப்பப்பெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து எப்பப்பெல்லாம் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணுறாங்களோ இந்த ஐடிசிடபிள்யூ ஆப்ஷனில் உங்களுக்கு அந்த இன்கம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும், ஸ்ட்ரைட்டாக பேங்க். இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கனாக்கா நீங்கள் எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதனுடைய அப்ரிசியேஷனுக்காக இன்க்ரீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, கேபிட்டலோட அப்ரிசியேஷன். உங்களுடைய கேள்வியில் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வரும், எனக்கு என்ன காம்பவுண்டிங் கிடைக்கும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வரும்னு. ஸோ தயவு செஞ்சு யாராவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சார் உங்களுக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வரும், கன்ஃபார்ம்டாக இவ்வளோ வரும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கரெக்டான ஒரு வாதம் கிடையாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் எப்போவுமே அவங்க இன்ட்ரெஸ்ட்டே டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க, பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க, post office இல் வந்து இன்ட்ரெஸ்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. நீங்கள் டெபாசிட் போட்டாக்க எஸ்ஐபி அப்படிங்கிறது வந்து டெபாசிட் கிடையாது. எஸ்ஐபிங்கிறது ஒரு விதமான என்ன சொல்கிறது, ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு ஒரு ஈக்குவலண்ட்டான இது. ஆனால் எங்களுடைய லாங் டேர்ம் ஆவரேஜ்னு பார்த்தாக்க, அதாவது எஸ்ஐபியினுடைய இண்டெக்ஸ் ஃபண்டில் உள்ள லாங் டேர்ம் ஆவரேஜ் ஃபார் சென்செக்ஸோ இல்லை நிஃப்டியோ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் சொல்கிற ஒரு முதல் அஞ்சு வருஷம் ப்ளஸ் பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஒரு பத்து பர்சன்ட் உங்களால் எதிர்பார்க்க முடியும். ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு கேரண்டீட் அமௌண்ட் கிடையாது. அதனால் நீங்கள் இது கேரண்டீட் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதில் வந்து உங்களுக்கு அந்த அமௌண்ட் சொல்லலை. நம்மளோட ET Tamil நேயர்களுக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் மாதிரி காமிச்சு லைக் நீங்கள் இந்த மாதிரி போடுறீங்க, இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இவ்வளோ டிஃபர்மெண்ட் இருந்ததுன்னா கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். நன்றி. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.